அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். என்னைக்காவது கூட்டத்துல நிற்கும்போது எல்லாரும் அழகா இருக்காங்க, எல்லாரும் அறிவா பேசுறாங்க, ஆனா நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன்னு ஓரமா ஒதுங்கி நின்னு இருக்கீங்களா? நாம வெற்றி பெற்ற நபர்களை பார்க்கும்போது நம்மளால இந்த மாதிரி வெற்றி பெற முடியாதுன்னு உங்க மனசுக்குள்ள தோணும். இது வெறும் கவலை இல்ல, இது ஒரு மெதுவான விஷம். இந்த விஷத்துக்கு பேரு தான் தாழ்வு மனப்பான்மை. இன்னைக்கு இந்த தாழ்வு மனப்பான்மையை பத்தி தெளிவா பேச போறோம். இல்ல இல்ல இந்த தாழ்வு மனப்பான்மையை புதைக்க போறோம். இது உங்கள் Survey Mind channel. ஒரு சின்ன பையன் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் அவனோட மிகப்பெரிய பயம் என்ன தெரியுமா? மத்தவங்க அவனை பார்த்து சிரிக்கிறது தான். அவன் ரொம்ப மெலிந்த உடல்ல இருப்பான். அவன் சட்டையோட காலர் அவனோட மெலிந்த கழுத்துக்கு ரொம்ப பெருசா இருக்கும். இதனால மத்த பசங்க விளையாடும் போது, டே ஒல்லிக்குச்சி, நீ ஓரமா போய் நில்லுடா, காத்தடிச்சா விழுந்துடுவேன்னு கிண்டல் பண்ணுவாங்க. இது எல்லாம் அவனுக்கு மனக்கவலை ஏற்படுத்தும். ஒரு நாள் பிடி பீரியட் அப்போ எல்லாரும் கபடி விளையாண்டுட்டு இருந்தாங்க. இவனையும் வலுக்கட்டாயமா இழுக்கிறாங்க. எதிர் டீம்ல இருந்த ஒருத்தன் இவனை பலமா தள்ளி விட்டான். அவன் மண்ணுல விழுந்தப்போ சுத்தி இருந்த எல்லாரும் கைத்தட்டி சிரிச்சாங்க. அவன் உடம்புல பட்ட காயத்தை விட அவன் மனசுல பட்ட காயம் ரொம்ப பெருசு. அந்த பையன் அன்னைக்கு வீட்டுக்கு வந்து அழுதப்போ அவங்க அம்மா கேட்டாங்க, ஏன் அழுறேன்னு. அவன் சொன்னான், அம்மா, கடவுள் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு மெலிந்த உடம்ப கொடுத்திருக்காரு, என்னால யாராலையும் ஜெயிக்க முடியல அப்படின்னு ரொம்ப கவலையோட அழுக ஆரம்பிச்சான். உண்மைய சொல்லணும்னா இந்த இடத்துல தான் இந்த பையன் தோத்து போனான். ஏன்னா அவன் உலகம் அவனை தள்ளினதை விட அவனை தாழ்வு மனப்பான்மை அவனை ரொம்ப ஆழமா தள்ளிடுச்சு. அடுத்த பத்து வருஷம் அவன் யார்கிட்டயும் சரியா பேசல, மேடை ஏறல, போட்டோ எடுக்க கூட கூச்சப்பட்டான். ஆனா ஒரு நாள் ஒரு சின்ன மாற்றம் நடந்துச்சு. அவன் ஒரு பழைய மேகசின்ல ஒரு வரி படிச்சான். உன் உடம்பும் உன் மனசும் ஒரு களிமண் மாதிரி, அது என்ன வடிவமா மாத்தணும்னு தீர்மானிக்கிறது உன்னோட கைகள் தான் அப்படின்னு எழுதி இருந்துச்சு. அதை படிச்ச உடனே அன்னைக்கு அவன் முடிவு பண்ணான், எனக்கு கடவுள் கொடுத்தது இந்த எலும்பும் தோலும் தான், ஆனா இதை நான் அப்படியே வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. அவன் ஜிம்முக்கு போனான். முதல் நாள் எல்லாரும் அவனை பார்த்து சிரிச்சாங்க. அவன் ரெண்டு கிலோ வெயிட் தூக்கும் போது அவன் கை நடுங்கிச்சு. ஆனா அன்னைக்கு அவன் அழல. கண்ணாடி முன்னாடி நின்னு அவன் சொன்னான், இன்னைக்கு நான் பலமானவனா இல்லாம இருக்கலாம், ஆனா ஒரு நாள் நான் பலசாலியா மாறி நிப்பேன் அப்படின்னு சொன்னான். மாதங்கள் கடந்துச்சு. அவன் உணவு முறைய மாத்தினான், வலிய ரசிக்க ஆரம்பிச்சான், தூக்கத்தை முறைப்படுத்தினான். ஒரு வருஷம் கழிச்சு அதே கிரவுண்டுக்கு போனான். அன்னைக்கு அவனை தள்ளி விட்டவன் இன்னைக்கு அவனை நிமிர்ந்து பார்க்கறான். ஆனா அந்த பையன் மனசுல இப்போ திமிர் இல்ல, ஒரு நிதானமான தன்னம்பிக்கை இருந்துச்சு.
உங்கள பல பேர் இந்த பையன் சூழல்ல இருக்கலாம். ஆனா நீங்களும் ஒரு நாள் இந்த பையன் மாதிரி மாறுவீங்க. அது உங்க கைகள்ல தான் இருக்கு. உங்க பலவீனம் என்னன்னு அது உங்களுக்கு தான் தெரியும். அது உங்க உடலா இருக்கலாம், உங்க படிப்பா இருக்கலாம், இல்ல உங்க பணமா இருக்கலாம். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ஒரு மரம் வளரணும்னா அதுக்கு மண்ணுக்கு அடியில இருக்கிற வேர்கள் இருட்டுல போராடி தான் ஆகணும். சரி, இப்போ அந்த மெலிந்த பையன் கதை சொன்னேன் இல்லையா? அவனுக்கு அந்த வலி எங்கிருந்து வந்துச்சு தெரியுமா? மத்தவங்க அவனை தள்ளினப்ப இல்ல, நான் பலவீனமானவன்னு அவன் மனசு அவனை தள்ளினப்பதான். நம்மள பல பேர் அப்படிதான். கிளாஸ்ல ஒரு சந்தேகம் கேட்கணும்னு தோணும். ஆனா நாம கேட்டா தப்பா இருக்குமோ, சிரிப்பாங்களோன்னு வாயை மூடிட்டு உக்காந்துருவோம். இந்த சூழ்நிலையும் நாம எல்லாரும் சந்திச்சிருப்போம். அந்த மௌனம் தான் உங்க முதல் தோல்வி. உங்க அடையாளத்தை மத்தவங்க தீர்மானிக்க விடாதீங்க. சரி, இப்போ இந்த தாழ்வு மனப்பான்மை வர்றதுக்கான காரணத்தை பார்ப்போமா? சின்ன வயசுல நம்மள மத்தவங்களோட கம்பேரிசன் பண்றதுனால இந்த தாழ்வு மனப்பான்மை வர்றதுக்கு காரணமா இருக்கலாம். இன்னைக்கு நாம பார்க்குற இந்த சோசியல் மீடியா அடுத்த காரணமா இருக்கலாம். நம்மளால முடியாத விஷயத்த இன்னொருவர் செஞ்சாருன்னா அப்ப வர்றதுக்கு காரணமா இருக்கலாம். இந்த மாதிரி தாழ்வு மனப்பான்மை வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஆனா இது எவ்வளவு ஆபத்தானது தெரியுமா? உங்களுக்குள்ள ஒரு அற்புதமான திறமை இருக்கு. ஆனா யார் பார்க்க போறான்னு அதை மூடி வச்சிருவீங்க. நீங்க உங்களை மதிக்காதப்போ உலகம் உங்களை மதிக்காது. ஏன்னா உங்களை எப்படி நடத்தணும்னு உலகத்துக்கு நீங்க தான் கத்துக் கொடுக்கணும். அந்த பையன் கண்ணாடி முன்னாடி நின்னு நான் நிச்சயமா ஒரு நாள் மாறுவேன்னு அப்படின்னு சொன்னா பாருங்க, அங்கதான் மாற்றம் தொடங்குது. நீங்க இப்போ உடல் எடையை அதிகரிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுப்போம். அது வெறும் ஜிம்முக்கு போறது மட்டும் இல்ல, உங்க மனசுக்கு தீனி போடுறது. அதாவது ஒவ்வொரு முறையும் நீங்க அந்த வெயிட் தூக்கும்போது என்னால முடியாதுன்னு சொன்ன உங்களோட பழைய பிம்பத்தை உடைக்கிறீங்க. அதனால மாற்றம் வெளியில இல்ல, உங்களுக்குள்ள இருக்கு. இப்போ இந்த தாழ்வு மனப்பான்மையை அழிக்க என்ன செய்யறதுன்னு சொல்றேன். முதல்ல கம்பாரிசன் டிடாக்ஸ். அதாவது அடுத்த முப்பது நாளைக்கு யாரோடும் உங்களை ஒப்பிடாதீங்க. உங்க வழி தனி வழி, அதனால உங்க பாதையை நோக்கி போங்க. ரெண்டாவது ஸ்மால் வின்ஸ். இன்னைக்கு ஒரு சின்ன வேலை செஞ்சாலும் அதை கொண்டாடுங்க. உங்களை நீங்களே பாராட்டுங்க. அப்போதான் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாகும். மூன்றாவது பாடி லாங்குவேஜ். நம்ம தோலை நிமிர்த்தி நடங்க. மத்தவங்க கிட்ட பேசும்போது அவங்க கண்களை பார்த்து பேசுங்க. இது உங்க மூளைக்கு நான் தைரியமானவன்னு சிக்னல் கொடுக்கும். நான்காவது ஸ்கில் பில்டிங். பயத்தை போக்க ஒரே வழி உங்க அறிவு. உங்களுக்கு எதுல பயமா இருக்கோ அதுல தைரியமானவரா மாறுங்க. ஐந்தாவது ஃபிட்னஸ் டிசிப்ளின். நீங்க எடுக்கும் அந்த ஆரோக்கியமான உணவும் செய்யும் உடற்பயிற்சியும் தான் உங்க மன உறுதியை பல மடங்கு அதிகரிக்கும். ஆறாவது நெகட்டிவ் சர்க்கிள். உங்களை சுத்தி எதிர்மறையா பேசுறவங்க இருந்தா தயவு செஞ்சு அவங்க கிட்ட இருந்து தள்ளி நில்லுங்க. ஏழாவது செல்ஃப் ரெஸ்பெக்ட். உங்களை மரியாதை குறைவா யாராவது பேசினா அவங்க கிட்ட இருந்து தள்ளி போங்க. அதே போல உங்க ஸ்கில்ல வளர்த்தி மத்தவங்க மரியாதை கொடுக்கும் விதமா மாறுங்க. நண்பர்களே, ஒரு விதை மண்ணுக்குள்ள இருக்கும்போது அது இருட்டுல தான் இருக்கு. ஆனா அந்த இருட்டை தாண்டி அது முட்டி மோதி வெளியே வரும்போது தான் ஆலமரமா நிக்குது.
உங்க காலம் வரும், அது வர பொறுமையா இருங்க. உழைப்ப நிறுத்தாதீங்க. கண்ணாடி முன்னாடி நின்னு சொல்லுங்க, நான் வெற்றியாளன், நிச்சயம் வெற்றி பெறுவேன் சொல்லுங்க. நாளைக்கு காலையில நீங்க எழும்போது ஒரு புதிய மனிதனா எழுந்துருங்க. இவ்வளவு நேரம் நான் சொன்னதையெல்லாம் ஏதோ ஒரு மேடை பேச்சோ இல்ல ஒரு அட்வைஸாவோ எடுத்துக்காதீங்க. உங்க மேல அக்கறை இருக்கிற ஒரு நண்பனா சொல்றேன். உங்களுக்குள்ள ஒரு பலம் இருக்கு. அது உங்களுக்கே தெரியாம உங்க மனசுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கு. நம்மளை சுத்தி இருக்கிற உலகம் நம்மள ஆயிரம் குறை சொல்லும், மட்டம் தட்டும். ஆனா மத்தவங்க உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்கிறது முக்கியம் இல்ல. நீங்க உங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க அதுதான் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்கும். அதனால இன்னையில இருந்து உங்களை பிடிக்காதவங்களுக்காக வாழ்றதை நிறுத்திட்டு உங்களுக்காக வாழ ஆரம்பிங்க. உங்க உடம்பு, உங்க நிறம், உங்க படிப்பு இது எதுவுமே உங்களோட அடையாளம் கிடையாது. உங்களோட விடாமுயற்சியும் அந்த தளராத தன்னம்பிக்கையும் தான் உங்களோட உண்மையான அடையாளம். எப்பவும் சிரிச்ச முகத்தோடவும் நம்பிக்கையோடவும் இருங்க. தோல்விங்கிறது முடிவு இல்லை, அது ஒரு ஆரம்பம். எழுந்து வாங்க, நாம சேர்ந்து ஜெயிப்போம். இந்த மாற்றத்திற்கான பயணம் எனக்கு மட்டும் சொந்தமானதில்லை, இது நம்ம எல்லாருக்குமானது. இன்னைக்கு நான் பேசின இந்த விஷயங்கள் உங்க மனசுல ஒரு சின்ன பொறியோ இல்ல ஒரு தன்னம்பிக்கையோ கொடுத்திருந்தா அதை அப்படியே விட்டுடாதீங்க. அந்த நெருப்பை அணையாம பாத்துக்கோங்க. இது இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரணும்னு நீங்க நினைச்சா மறக்காம அந்த லைக் பட்டனை தட்டிடுங்க. எங்கேயோ ஒரு மூலையில நம்மள மாதிரியே ஒரு நண்பன் என்னால முடியாதுன்னு சோர்ந்து போயிருக்கலாம். அவருக்கு ஒரு சின்ன மருந்தா இதை ஷேர் பண்ணுங்க. தன்னம்பிக்கை நிறைந்த இந்த பயணத்துல என் கூட தொடர்ந்து பயணிக்கணும்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களோட ஒவ்வொரு ஆதரவும் எனக்கு இன்னும் நிறைய விஷயங்களை தேடி தேடி பேச ஒரு பெரிய ஊக்கத்தை கொடுக்கும். உங்க மனசுல என்ன தோணுதோ அதை தாராளமா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்பிக்கையோட நடை போடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் Survey Mind channel. நன்றி, வணக்கம்.